ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, ஆம்ஸ்ட்ராங்குடைய தம்பி என்ன பண்ணிட்டார்? வழக்கு போட்டார் கோர்ட்டில், திருப்ப விசாரிக்கணும் அப்படின்னு போட்டார் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. ஏன்னா இதில் அரசியல்வாதிகளுக்கு பங்குண்டு. முதல்ல செல்வ பெருந்தகை இதில் சம்மந்தப்பட்டிருக்கான்னு உங்கள் குடும்பமே சொல்லிச்சு. தம்பிகார் சொல்கிறார், அரசியல்வாதிக்கு சம்பந்தம் உண்டு. இந்த போலீஸ் வந்து அரசியல்வாதிகளை ஆளுங்கட்சியை காப்பாற்றுவதற்காக எல்லா உண்மைகளையும் மறைத்து இந்த வழக்கில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காரு. திருவேங்கடம் அப்படிங்கிற ரவுடி தான் இதை மாஸ்டர் மைண்ட், அவன் தான் இதை நடத்தினவன், அவனுக்கு தான் எந்த அரசியல்வாதி சொல்லி அவன் பண்ணினாங்கிற உண்மை தெரியும். அவனுக்கு உண்மை தெரியுமே என்பதற்காக ஆளுங்கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக காவல்துறை அவனை என்கவுண்டரில் போட்டு உண்மையை கொன்று விட்டார்கள். அதனால் இது சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு கேட்கிறார். அடுத்து என்ன சொல்கிறார், இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சம்போ செந்தில் இன்னைக்கு வர கைதே பண்ணலை, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மொட்டை கிருஷ்ணன் இதுக்கு வர கைது பண்ணலை. இவங்களெல்லாம் வேணும்னே கைது பண்ணாமல் இந்த வழக்கை முடித்து அந்த சார் மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த சார் விட்டுட்டு சீக்கிரமாக தண்டனை முடித்தாங்கல்ல, அது மாதிரி முடிக்கணும்னு சொல்லி அவசர அவசரமாக இந்த வழக்கை முடிக்க பார்க்குறாங்க. அதனால் இந்த வழக்கை சிபிஐ வந்து விசாரிக்கணும் அப்படின்னு போட்டிருக்காரு. நம்ம வந்து அவங்க சொல்கிறது சரிதான், இது சிபிஐ விசாரித்தா தான் உண்மை வரும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்முடைய கருத்து. அதனால் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐ விசாரிப்பதை நமது ஆதரவை தெரிவிக்கிறோம் அப்படிங்கிறது அடுத்தது. இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது annamalai ஒரு வேலை பண்ணிட்டார். என்னென்னா, அந்த சார் வழக்கில் annamalaiக்கு நிறைய விஷயம் தெரியுமா, அதில் போட்டிருக்கான். என்ன விஷயம்னா, கால் ஹிஸ்ட்ரி இருக்கான், கால் டீட்டெயில் அதெல்லாம் annamalaiகிட்ட கேட்டு வாங்காமையே கேஸை முடிச்சுட்டாங்களாம். அதனால் அந்த வழக்கையும் சீக்கிரம் விசாரிக்கணும்னு annamalai ஆள் ஒரு ஆள் கேஸை போட்டிருக்காரு. யாரோ ரவின்னு annamalaiயே அந்த வழக்கை போட்டிருக்காரு, போட வச்சுருக்காருன்னு செய்தி வந்திருக்கு. ஆனால் annamalai பற்றி நியூஸே இப்போ வர்றது இல்லைல்ல, நம்ம நியூஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஒரு நல்ல ஆலோசகராக, சட்ட ஆலோசகரை வச்சுக்கணுங்கிறது தான் என்னுடையது. ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கேட்குறாங்கன்னா தீர்ப்பு வரல, இப்போ தான் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிருக்கு விசாரணை, தீர்ப்பு வரல, வராத இதில் அவங்க திருப்பி விசாரணையை கேட்கலாம். அந்த சார் இதில் தீர்ப்பு வந்துருச்சு, உங்களுக்கு யார் இந்த மாதிரிலாம் அறிவுரை சொல்கிறாருன்னு தெரியல. தீர்ப்பு வந்து ஒரு வழக்கில் மீண்டும் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு போனீங்கன்னா சட்டப்படியே செல்ல.
தீர்ப்பு வந்ததில் நீங்கள் அப்பீலு தான் போகணும். அப்பீலை வந்து நீங்கள் அந்த சார் விஷயத்தில் சம்மந்தப்பட்டவங்களை போட்டு அந்த சாரில் இன்னொருத்தர் இருக்காங்க, அதனால் அப்பீலு வந்து நீதிமன்றத்தில் இதை திரும்ப விசாரிக்க சொல்லி கீழே வந்து கீழ் நீதிமன்றத்துக்கு உத்தரவிடுங்கள்னு கேட்கலாம். உங்களை annamalai விசாரிக்கணும்னு சொன்னீங்கன்னா எப்படி? annamalai விசாரிக்கணும்னு சொன்னீங்கன்னா தீர்ப்பு வந்ததில் எப்படி முடியும்? அதுவும் உங்கள்கிட்ட என்ன வேக்க இது இருக்குது? வெறும் கால் லிஸ்ட்டை வச்சுட்டு நாக்க வலிக்கிறதா? போய் பாருங்கள், இங்கே அந்த 3 நீதி இவங்களுக்கு 3 அதிகாரிகளும் சரி, கோட்டிருப்புரம் காவல் நிலையத்திலும் சரி, இவனுடைய கால் ஹிஸ்ட்ரி அவங்ககிட்ட அது ஃபைல்லே இருக்கும். சிடியில் போய் பாருங்கள், கேஸ் டெய்லியில் கால் ஹிஸ்ட்ரி தான் அவங்க எடுக்கிற முதல் டாக்குமெண்ட்டு. அதை நீங்கள் வச்சுக்கிட்டு என்னைய கேட்கலன்னீங்கன்னா வேறு நான் தான் சொன்னேன்ல, 2 பேர் பேசுகிற உரையாடலை ரெக்கார்ட் பண்ணுவாங்கங்க, அதுதான் வலுவான ஆதாரம். வெறும் கால் ஹிஸ்ட்ரி வச்சுக்கிட்டு மீண்டும் எங்களை விசாரிக்கணும், annamalai விசாரிக்கணும்னு எனக்கு கேட்பது விளம்பரத்துக்கான யுக்தியை ஒழிய இந்த வழக்கிற்கு எந்த வகையிலும் அது உதவியாக இருக்காது. இது விளம்பரத்துக்காக போடப்பட்ட வழக்கு.